அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி 1-2ல் 10வது கணக்கை பார்க்க போகிறோம். ஒரு மாணவர் ஓர் எண்ணை 4/3ஆல் வகுப்பதற்கு பதிலாக 4/3ஆல் பெருக்கி சரியான விடையை காட்டிலும் 70ஐ கூடுதலாக பெற்றார். அந்த எண்ணை காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம தெரியாத அந்த எண்ணை வந்து நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம், ஏன்னு வச்சுக்கிறோம். அந்த எண் is equal to ஏ என்க. இப்போ கொடுக்கப்பட்ட அந்த சென்டென்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓர் எண்ணை 4/3ஆல் வகுப்பதற்கு பதிலாக, அந்த ஓர் எண் என்பது ஏ, வகுப்பதற்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க, பெருக்கியிருக்காங்க. 4/3 மைனஸ் ஏ வகுத்தல், ஆக்சுவலாக வந்து வகுக்கணும், அதுக்கு பதிலாக பெருக்கியிருக்காங்க. கிடைக்கக்கூடிய நம்பர் என்னது, 70. இந்த மாதிரி எழுதிக்கிறேன். கொடுக்கப்பட்ட வாக்கியத்தை இந்த மாதிரி தெரியாத என்ன ஏன்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எழுதிக்கிட்டேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்த ஸ்டெப்பு ஏ இன்ட்டு 4/3 அப்படியே எழுதிக்கிறேன். மைனஸ் அப்படியே போட்டுக்கிறேன், ஏவும் அப்படியே போட்டுக்கிறேன். வகுத்தல் என்பது என்ன பண்ணுவோம், இரண்டாவது எண்ணினுடைய பெருக்கல் தலைகீழியை போட்டு பெருக்க வேண்டும். இதை வந்து வகுத்தல்ங்கிற சிம்பலை மாற்றிட்டோம். 4/3 தலைகீழி 3/4. இதே மாதிரி எழுதிக்கிட்டு ஈக்குவாலிட்டி 70ன்னு எழுதிக்கிறேன். அடுத்த ஸ்டெப்பு, ரெண்டுலேயுமே ஏ வந்து காமனாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், ஏவை வெளியில் எடுத்துடுறோம். இப்போ 4/3 இந்த மைனஸ் கூட அப்படியே போட்டுக்கிறேன், 3/4 is equal to 70. இப்போ இது பின்ன கழித்தல், 3க்கு 4க்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 12. 12ல் 3 4 வாட்டி இருக்குது, 4 இன்ட்டு 4 மைனஸ் 12ல் 4 3 வாட்டி இருக்குது, 3 இன்ட்டு 3. இது மாதிரி போட்டுக்கிறேன். ஏ இன்ட்டு ஈக்குவல் டு 70. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம், ஏவை அப்படியே போட்டுக்கிறேன். 4 4 பெருக்கினால் 16 மைனஸ் 9/12 ஈக்குவல் டு 70. அடுத்த ஸ்டெப்பு, 16ல் 9 கழிக்கிறோம். ஏ இன்ட்டு 7/12 ஈக்குவல் டு 70. இப்போ நமக்கு ஏங்கிற மதிப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏ is equal to இந்த 70 அப்படியே போட்டுக்கிறேன். இடதுபுறம் இருக்கிற 7/12 வலதுபுறம் கொண்டு போகும் பொழுது வகுத்தல்ல இருக்கிறது பெருக்கலுக்கு வந்துடும், மேலே இருக்கிற தொகுதியில் இருக்கிற நம்பரு பகுதிக்கு வந்துடும். இந்த 7ஐயும் 70ஐயும் சுருக்கலாம். ஓர் 7 7, பைத்தேழு 70. இப்போ பெருக்கணும்னா 10ஐயும் 12ஐயும் பெருக்கினால் 120 கிடச்சிருக்கு. அப்போ இந்த தெரியாத எண் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த எண் is equal to அந்த விடை என்ன கிடச்சிருக்கு, 120. அந்த எண் is equal to 120 என்பது இந்த கணக்குக்குரிய விடையாகும். புரிஞ்சுங்களா?